பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
4 மணிக்கு அக்கா.
ஆ சரி.
நான் அந்த அன்ட்டிக்கு போய் உதவி செஞ்சுட்டு வந்துட்டேன்.
இல்லை லட்சம், பஸ்ஸுக்கு மணி ஆச்சு, வாங்க.
வயசானவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும். Aunty, aunty.
ஓ, என்னங்கய்யா?
நான் கூப்பிட்டுட்டேன் ஆண்டி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன்.
பரவாயில்லைங்கய்யா.
பரவாயில்ல ஆண்டி, உங்களுக்கு உடம்பு முடியல ஆண்டி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
உங்களுக்கு எதுவும் ஆகலையா?
எனக்கு அவ்வளோங்க, ரொம்ப நன்றிங்க. வேற யாராச்சும் இருந்தா என்னை காப்பாற்றிக்க மாட்டாங்க. ரொம்ப நன்றிங்க.
இதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் பார்த்து கவனமாக போங்க. ஆள் நடமாட்டம் பார்க்குறதுக்கு.
சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. நன்றி. அடுத்த தடவை வந்தீங்கன்னா, இந்த மாதிரி நடந்து அடுத்த தடவை வந்தீங்கன்னா யாராச்சும் கூட்டிட்டு வாங்க தாத்தா. அப்பதான் தாத்தா நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க.
சரி பாப்பா, நீ நல்லா இருக்க பாப்பா, என்னை காப்பாத்துறதுக்கு.
ம் சரி தாத்தா, நான் அனுப்பிடுறேன்.
ஆ சரி பாப்பா.
நன்றி.
வா சுல்தான், வா சுல்தான், வா சுல்தான், வா. அக்கா, அங்க பாருங்க, அந்த பாட்டி பாரமான பொருளை தூக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு நான் போய் உதவி செய்யணும்.
வேணா குபேரன், வீட்டுக்கு போ, மணியாச்சு. அம்மா நம்மள வீட்டுல தேடுவாங்க.
பெரியவங்களுக்கு உதவி செஞ்சா நம்மளுக்கு மிக்க நல்லதுதான் அக்கா.
குபேரன், மணி ஆயிடுச்சே.
பரவாயில்லக்கா, நான் போய் உதவி செஞ்சுட்டு வரேன்.
சரி குபேரன்.
பாட்டி, இந்த வெயில்லையா இவ்வளோ பாரமான பொருளை தூக்கிட்டு வரீங்க? நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்.
இல்லையா, பரவாயில்ல. வீடு பக்கத்துல தான் இருக்கு, நானே போய்க்கிறேன்யா.
பரவாயில்ல பாட்டி, நான் உங்களுக்கு.
விளையாடும் போது கவனமா விளையாட மாட்டீங்களா? கால்ல ரத்தம் வருது பாருங்க. நான் உங்களுக்கு மருந்து பூசி விடுறேன்.
வணக்கம், இது என்னுடைய நன்னெறி கல்வி பாடம். என்னக்கா நீங்க தனியா வந்திருக்கீங்க? கூட யார் கூட வர வேண்டாமா? வாங்க. அடுத்து இரண்டாவது சூழல். ஆண்டி, ஏன் ஆண்டி குப்பையை கீழே போட்டு போறீங்க? பக்கத்துல தானே குப்பை தொட்டி இருக்கு. தயவு செஞ்சு எடுத்து போட்டுருங்க ஆண்டி. நன்றி ஆண்டி. நானே போட்டுடுறேன். நன்றி ஆண்டி. நன்றி.